கடைசி பக்கம், அத்தியாயம் 27. ஆஸ்பத்திரிக்கு கெட்ட பெயர். முன்கதை சுருக்கம். விஷாலின் வீட்டில் இருந்த வின்சியை வின்சென்ட் தாக்குகிறார். அதனால் வின்சி மயக்கமடைகிறாள். அவளை ஆஸ்பத்திரியில் சேர்க்கிறார்கள். ஏற்கனவே அவளுக்கு இருந்த அன்ரிசால்வ்டு எமோஷனல் பிரஷர் என்ற பிரச்சனை தொடர்கிறது. இனி இத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் வின்சிக்கு ஆதரவாக ஒரே ஒரு விஷயம் நடந்தது. வயதை காரணம் காட்டி விஷால் வின்சி காதலை முதலில் எதிர்த்தவர் பீட்டர், வின்சியின் அப்பா. ஆனால் வின்சி விஷால் வீட்டில் இருக்கிறாள் என்று சாரா மூலம் தெரிந்து கொண்ட அடுத்த வினாடியே அவர் மனம் மாறிவிட்டது. ஆனால் அவரது மனைவி மரியா தன் அண்ணன் வின்சென்ட்டுக்கு போன் செய்து சொல்லி, அதெல்லாம் பீட்டருக்கு விருப்பமே இல்லை. அது என்ன கரகமோ, ஆண்களோ அல்லது பெண்களோ தன் மகன் மகளை தனது இரத்த சொந்தங்களில் மட்டுமே திருமணம் செய்து கொடுக்கவே விரும்புகிறார்கள். அந்த சொந்தம் எப்படி என்ன என்று எதையும் கேட்டுக்கொள்வதே இல்லை. சாதாரணமாக நாட்டில் நடக்கும் இந்த விஷயத்துக்கு மரியாவும் விதிவிலக்கல்ல. ஆல்பர்ட் குடிகாரன் என்று தெரிந்தும் தன் அண்ணன் மகன் என்ற ஒரே காரணத்துக்காக மரியா அதை பொருட்படுத்தவே இல்லை. பீட்டர் தெளிவாகவே யோசித்தார். நமது 19ஆம் அத்தியாயம் படித்து புரிந்து கொண்டவர் போல 10 வயது வித்தியாசம் பெரிய பிரச்சனை இல்லை என்று நினைத்தார். ஆனால் காரணம் அது மட்டும் இல்லை. ஒரு கொலைகாரனை விட ஒரு கொள்ளைக்காரன் பரவாயில்லை, ஒரு கொள்ளைக்காரனை விட ஒரு பிக் பாக்கெட் திருடன் பரவாயில்லை, ஒரு திருடனை விட பொய் பேசுபவன் பரவாயில்லை. இதன் நேரடி அர்த்தம் என்பது பொய் பேசுவது பரவாயில்லை, அது தவறில்லை என்பதல்ல. ஒரு கொலை ஒரு பொய் இரண்டையும் ஒரே தட்டில் வைத்து பார்க்கும்போது பொய் என்பது ஒப்பீட்டளவில் குறைவான குற்றம். அதே விதிமுறை பீட்டர் மனதில் வேலை செய்தது. ஒரு குடிகாரனை விட 10 வயது வித்தியாசம் உள்ளவன் பரவாயில்லை என்ற முடிவுக்கு வந்துவிட்டார். மாஸ்டர் கேர் மருத்துவமனையில் காலை 11 மணிக்கு ரூம் நம்பர் 117 மயக்கத்தில் படுத்திருந்த வின்சிக்கு முன்னால் சேரில் அமர்ந்து முந்தைய பாராக்களை யோசித்துக் கொண்டிருந்தார். ஆனால் மரியா பதறினாள். ஐயோ, புள்ள இன்னும் கண்ணு திறக்கலையே என்று புலம்பிக் கொண்டிருந்தாள். பெத்த மனம் பித்து. நியாயமாக பீட்டரும் புலம்பிக் கொண்டுதானே இருந்திருக்க வேண்டும். எப்படி இத்தனை தெளிவாக யோசிக்கிறார்? சிம்பிள். இந்த அன்ரிசால்வ்டு எமோஷனல் பிரஷர் பற்றி அவருக்கு மிக நன்றாக தெரிந்திருந்தது. இன்று மதியத்துக்குள் கண் விழித்து விடுவாள், நாளை காலையில் டிஸ்சார்ஜ் செய்து விடுவார்கள் என்பது கூட அவருக்கு தெரியும்.
பீட்டரும் மரியாவும் கவலையில் இருக்க வேகமாக ஒரு நர்ஸ் உள்ளே வந்தாள். பேஷண்ட்டுக்கு நீங்கள் ரெண்டு பேரும் என்ன உறவு? ஏதோ மிகுந்த அவசரத்தில் இருப்பது போல கேட்டாள். நான் அப்பா, இவ அம்மா என்றார் பீட்டர் அதே அவசரத்தில். சார், ரிசப்ஷனில் ஒரு போலீஸ்காரர் வின்சி நீ பார்க்கக்கூடாதுன்னு சொல்லி ஒருத்தரை போட்டு அடிச்சிட்டு இருக்கார், நீங்கள் வந்து பாருங்க சார். அடிப்பவர் யார், அடி வாங்குவது யார் என்று உங்களுக்கும் எனக்கும் மட்டுமல்ல பீட்டருக்கும் மரியாவுக்கும் கூட தெரியும். பாவம், இந்த நர்ஸ் பிள்ளை தான் தெரியல. ச்சே, இந்த வின்சென்ட்டுக்கு வின்சியை ஆல்பர்ட்டு கட்டி வச்சிடணும், அதுக்காக விஷாலை எதுக்கு போட்டு அடிக்கணும் என்று கோபத்துடன் எழுந்தார். ரிசப்ஷனுக்கு வந்தார். ஆனால் அங்கே எந்த போலீஸ்காரரும் இல்லை, விஷாலும் இல்லை. பின்னால் வந்த நர்ஸ் தனது சக ஊழியரிடம் விசாரித்து விட்டு சொன்னால், இப்பத்தான் அடி வாங்கினவரை போலீஸ் இழுத்துட்டு போறாங்களாம். கொஞ்சம் நிம்மதியாக சொன்னாள். ஆஸ்பத்திரியில் ஏதாவது விபரீதமாக நடந்தால் அவளும் பதில் சொல்ல வேண்டும். மாஸ்டர் கேருக்கு கெட்ட பேர். ஆஸ்பத்திரிக்கு வெளியே எது நடந்தாலும் இவர்களுக்கு பிரச்சனை இல்லை. பீட்டர் அவசரமாக வெளியே வந்தார். ஜீப்பின் பின் சீட்டில் உதடுகளில் ரத்தத்துடன் விஷால் உட்கார்ந்திருக்க அவனுக்கு இருபுறமும் இரண்டு போலீஸ்காரர்கள். ஜீப் பீட்டரை தாண்டி போன பிறகுதான் பின் சீட்டில் இருந்த இந்த காட்சி அவர் கண்ணில் பட்டது. இப்போது என்ன செய்வது என்று பீட்டருக்கு தெரியவில்லை. தொடரும்.